வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சொத்துமமாக எழுந்தருளி 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். எண்ணமே எக்காலத்திற்கும் வாழ்க்கையின் சிற்பி, எண்ணி எண்ணிட இனிதே பயக்கும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும், எண்ணத்தின் நிலை காட்ட முடியவில்லை, இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை, எண்ணம் எழுமிடமோ ஒரு புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம், எண்ணமே செயற்கை பொருள்கள் அனைத்தினோடும் இயற்கை கருவிகளையெல்லாம் இயக்கும் சக்தி என்று ஒரு பாடல சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பாடல்ல, எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும், எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும், எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று இந்த ரெண்டு பாடல் சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நாம தாயினுடைய கர்ப்பத்துல உருவாகும் போது தந்தையினுடைய பதிவு, தாயினுடைய பதிவு, அவர்கள் ரெண்டு பேருடைய அந்த தொடர்ந்து கருத்தொடராக வந்த அனைத்து பதிவுகளையும் ஏற்று நாம இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம். இந்த பிறப்பு கிடைத்திருக்கிற பிறப்பு நம் மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பு என்பது வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அம்மாவுடைய பதிவுகள் பாதி, அப்பாவினுடைய பதிவுகள் பாதி, இந்த ரெண்டும் சேர்ந்து நாம இந்த ஆன்மா நம்முடைய ஜெனட்டிக் அமைந்திருக்கிறது. அதுல உள்ள தீய பதிவுகளை எல்லாம் நாம நீக்கிக் கொண்டு அந்த தெய்வீக எண்ணத்தோடு அந்த தெய்வீக நிலையில வாழக்கூடிய வாழ்க்கை மனித பிறப்புல மட்டும்தான் கிடைத்திருக்கிற ஒரு பொக்கிஷமாக கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனும் இதை உணர்ந்து நம்மிடம் இருக்கக்கூடிய பதிவுகளின் அடிப்படையில தான் நம் வாழ்க்கை என்பதை புரிந்து மனவளக்கலையை முழுமையாக கற்று கடைபிடித்து வாழும்போது தீய பதிவுகள் அனைத்தையும் நீக்கிக் கொண்டு அந்த தெய்வீக தன்மையோடு நாம வாழ முடியும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பயன் தீய பதிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் படிச்செயல்கள்ல விளையக்கூடிய அந்த எண்ணங்களாக தான் நமக்கு தோன்றும்.
பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணம் என 4 வந்துடும். அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற இந்த 10ம் மனிதனிடம் அந்த நிலையில உள்ள எண்ணங்கள் எல்லாம் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற 5 பெரும் பழிச்செயல்கள்ல நம்மள வாழ்க்கையில இன்னும் அதிகமான ஒரு பதிவுகளை சுமக்கக்கூடிய அந்த ஒரு தீய பதிவுகள் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கும். நாம எப்போதுமே எண்ணத்தை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் ஒரு ஆராய்ச்சியிலேயே நல்ல ஒரு தெளிவோடு முடிவெடுத்து நல்ல பதிவுகளை மட்டும் நாம கடைபிடித்து வாழும்போதுதான் நாம் வாழ்க்கையில சிறப்படைய முடியும். சுவாமிஜி வரிகள் என்ன சொல்றாரு? எண்ணமே எக்காலத்திற்கும் வாழ்க்கையின் சிற்பி, எண்ணி எண்ணிட இனிதே பயக்கும். ஒரு சிற்பி ஒரு சிலை செய்ய சொல்றாங்க, அதற்கேற்ற ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறாங்க. உயர அகல பருமனுள்ள அந்த கல்லை முதல்ல சரி செய்து அதை எடுத்துக்கிறாங்க. அதன் பிறகு அந்த சிலையை அதுல அவங்க உருவகப்படுத்தி தேவையற்ற அந்த கற்களை பூரா நீக்கும் போது அது முழுமையான ஒரு அழகிய சிலை உருவாகுது. அந்த சிலைய முதல்ல தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் பிறகு அந்த கல்லை தேவையற்றதை செதுக்குறாங்க. அதன் பிறகு அதற்கு பாலிஷ் போட்டு நல்ல உருவத்தை உருவாக்குறாங்க. அந்த கல் சிலையானதற்கு பிறகு அது ஆலயத்துக்கு வரும்போது அங்கு மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில அதற்கு தேவையான அந்த மந்திர உச்சாடனங்களை எல்லாம் கொடுத்து எந்திர தகட வச்சு அது உருவகப்படுத்தப்படுது. சிலை எப்படி அதுபோல உருவாக்கப்படுதோ அதுபோல நம்முடைய வினை பயனான அந்த ஒரு தேகத்தை நாம மாற்றி அமைக்க வேண்டியது ஒவ்வொரு தனி மனிதருடைய பொறுப்பு. நாம நம்முடைய மூலாதாரத்துல உள்ள அந்த ஒரு சக்திய இறைநிலை இணைப்போடு தியானத்தின் மூலமாக நாம இணைத்து கொண்டு வாழும்போதுதான் நாம் அந்த தெய்வீக தன்மையினுடைய பூரணத்தை பெற முடியும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மௌன நிலையில இருக்கணும், தியான வாழ்க்கைய மாற்றிக்கொள்ளணும், தற்சோதனையோடு வாழ பழகிக் கொள்ளணும். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற நாளுல நம்ம உணர்வு எண்ணம் வந்த உடனே அதை நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு வாழும்போது நம்மை நாம் முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த தியான வாழ்க்கையாக மௌன நிலையில இருந்து நம்முடைய அந்த தற்சோதனையை தொடர்ந்து கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்க்கையில நாம முழுமையடைய முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.